யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த Inpanathan Christeenamma தங்கரத்தினம் அவர்கள் 2/8/2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான அந்தோனிப்பிள்ளை ராசமணி தம்பதிகளின் மூத்த மகளும், காலம் சென்றவர்களான அந்திரேஷ் மங்களம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற அந்திரேஸ் இன்பநாதன் அவர்களின் அன்பு மனைவியும், எவரெஸ்ட் செல்வராஜா, தெரேசா வயலட் பேபி, ரெஜினால்ட் ஜெயராஜா, மரிய இசிடோரா பவா, டக்ளஸ் ஆனந்தராஜா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ஜெயந்தி, காலம் சென்ற அல்ஃபிரட் யோகராஜா, யசி, சூரியகுமார், விஜி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், காலம் சென்றவர்களான ஜீவரத்னம், டான் போஸ்கோ, ஜோசப் சேவியர் மற்றும் மேரி ரோசலின் மலர் ஆகியோரின் அன்பு சகோதரியும், பேட்ரிக் சரண்யா, ஸ்டீவன் ரமீஸ்கா, பேட்டிசியா கீரன், தர்ஷினி சுரேஷ், தர்மினி பமிலா ஆண்டன் விமல்ராஜ், நிசாந்தினி ஜாய் ஜெயந்தன், சுதர்சன், யாழினி தயாபரன், நிஷாந்தியா தரோன், ஆண்ட்ரியா, கிளேடியா சுதாகரன், கிரீ, ஜூலியா ரோஹான், அலெக்ஸ், ஹாரி ஆகியோரின் பாசமிகு பீத்தியும், எய்டன், ஹியானா, லக்ஷ்மி, நிஷான், எரோன், ஆஸ்டன், டெரிக், நிலோன், தர்ஸ்வின், தஸ்வியா, தர்வின், லேனா, மிலா, ஷாய்லன் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.